இந்த பதிவில் நாம் காணக்கூடியது கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்களே, நீங்கள் எப்போதும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அதை நேர்மையோடு திட்டமோடு அழகாக முழு மனசோடு செய்கிறீங்க. அதனால தான் சில சமயம் தாமதம் ஆனாலும் அதில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிடுறீங்க. ஏன்னா உங்கள் திட்டமிடலாம் தெளிவாக இருக்கும். அதே போல் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதை ஆராய்ந்து செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் தான் கன்னிராசி. அதனால தான் எல்லா விதத்திலும் நிச்சயமாக வெற்றி வந்து சேரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுதுங்க. கிரகங்கள் சொல்வது எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது. அதே போல் வளர்ச்சி, உங்களுக்குரிய வளர்ச்சிக்கான பாதையை நீங்கள் நெருங்கக்கூடிய நேரம்னு கூட வச்சுக்கலாம். உங்களுக்கான பாதையை நீங்களே வழிவகுத்து செல்லக்கூடிய அமைப்பை கிரகமானது கொடுக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் தொழில் ரீதியாக மிகவும் முக்கியமான காலந்தாங்க இது. முன்னாடிலாம் பல காலங்களில் முயற்சி எவ்வளவு செய்தோ அந்த இடத்துல உங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. நல்ல பலனாக இருக்கும், நல்ல பதவியாக இருக்கும், நல்ல வாய்ப்புகளாக இருக்கும், நல்ல சம்பள உயர்வு, அந்த மாதிரியான சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணங்களாக இந்த தருணங்கள் கன்னிக்கு அமையுதுங்க. உங்கள் வேலையில் இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த வேலையை ஒரு நீட்டாக செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கும். அதை ஒழுங்காகவும் ஒழுக்கத்தோடும் செய்யக்கூடிய அவர்களாக மாறுறீங்க. அதனால் உங்களுக்கு திறமைகள் ஏற்படும். அந்த திறமைகள் மற்றவர்களால் பார்க்கப்படும் பொழுது, அதை பெரிய உயர் அதிகாரிகள் பார்க்குறாங்க நீங்கள் செய்கிற வேலைன்னா அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அவங்களுடைய பாராட்டு, அவங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா வழிவகை செய்யக்கூடிய அமைப்பையெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே மற்றவங்களுக்கு அது ஒரு திறமையாக மாறக்கூடிய தருணமாக இருக்குங்க. இது நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ஏக்கமாகவே இருக்கும். நான் எவ்வளோ செஞ்சாலும் எனக்கு யாரும் நீ சரியாக தான் செஞ்சேன்னு சொல்ல மாட்றாங்க, ஒரு பாராட்டு இல்லைங்க. சாதாரணமாக கூட நீ நல்லா தான் செஞ்சுருக்க அப்படின்னு யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் பாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், எனக்கான பலன் இல்லை. நீங்கள் வருத்தப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணம் இதுதாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், உங்களுக்கான மாற்றம் ஏற்படும். அந்த வேலையை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியுங்கிற எண்ணம் மற்றவர்களுக்கும் ஏற்படும். இந்த வேலையை இவங்ககிட்ட கொடுங்க, நேர்த்தியாக பண்ணி கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த தகுதி இருக்குது. வேறு யார்கிட்டயாவது கொடுத்துட்டீங்கன்னா அது வேலையே வேஸ்ட்டாக போயிடுங்கன்ற அளவுக்கு உங்களுடைய பதவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேராக இருந்தாலும் சரி உயரக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க.
உங்கள் திறமையை மதிக்கக்கூடிய தருணம் இது. அதனால் வாழ்க்கையில் எப்பயும் ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய தருணமாகவும் இது மாறுதுங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ தாராளமாக பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய காலம் இருக்குது. இல்லைங்க நான் வியாபாரம் தாங்க செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்றீங்களா? உங்களுடைய வியாபாரத்திற்கு புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். புதிய தொழில் ஆரம்பிக்கிற நினைக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிடுச்சுங்க. புதிய வேலையை நான் தொடங்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் செய்த எதுவாக இருந்தாலும் சரியாக செய்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு தோணினாலே உங்களுடைய வேலையை நீங்களே ஃபஸ்ட்டு பாராட்டிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்ம செய்யறது சரியாக தான் இருக்குது. அரைகுறை மனசோட எதுவும் செய்யாதீங்க. முழு மனதோடு உங்களுக்கு அது பிடித்த மாதிரி இருக்குதுன்னா அந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க. அதில் பலன் பல மடங்கு கிடைக்கும். ஏதோ ஒன்று செஞ்சு வைப்போம் பார்ப்போம் அதில் என்ன கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் பலன் எதிர்பார்க்காதீங்க. அதில் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டுமே பலன் பல மடங்கு உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல் பணத்தை பற்றி பல நாளாக யோசிச்சுட்டே இருக்கீங்க இல்லையா? பண விஷயத்தில் எப்பயுமே ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கே பணம் வந்ததும் தெரிய மாட்டேது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது, கையில் 10 ரூபா தங்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்ட நீங்கள் இப்போ நிலை மாறுங்க. இப்போ உங்களுக்கான வருமானம் ஏற்படும். புதிய வருமானங்கள் வாய்க்க அதிகமாக இருக்குது. வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சிலருக்கு கூடுதல் வேலை வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக பொருளாதார மாற்றம் ஏற்படும். வளர்ச்சி இருக்குது. வளர்ச்சி உங்களுக்கான வளர்ச்சி இருக்குது. வியாபாரத்திலும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடியதாக இருக்குது. எல்லா விதமும் சரியாக தான் இருக்குது. நான் இப்போ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு வேலை பண்ணலாமா, எனக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக அமௌண்ட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் செய்யுங்க. ஒரே பக்கமாக போயிட்டு இருக்கிறத விட பல இடங்களில் நாம் ஏதாவது செய்யும் பொழுது ஏதோ ஒன்று நம்மளை வாழ்க்கையை முன்னேற்றி அமைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் பழைய கடன்கள் இருக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் ஒரு வழியாக அடைக்கிறதுக்கான முயற்சிகள் இப்போ இருக்குது. பணம் படிப்படியாக உங்களுக்கு வரும்பொழுது அதே போல் கடனையும் குறைச்சிட்டு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. பணம் தங்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது. சேவிங்ஸும் கொஞ்சம் வந்து எனக்கானது கொஞ்சம் வேணுங்க, பயமாக இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியல, கொஞ்சம் சேவ் பண்ணி வைக்கிறேன்ற மாதிரி கொஞ்சம் சேவிங்கையும் சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். செலவை மட்டும் கவனமாக பார்த்து செலவு செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சேமிக்கும் பழக்கம் இருந்தால் அது இன்னும் உங்களை முன்னேற்றி கொண்டுட்டு போயிட்டே இருக்குங்க. ஆனால் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா பெரிய செலவுகள் எதுவும் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளோ பெரிய செலவுகளோ கிடையாது. செலவு பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படாது. விரைய செலவு வரக்கூடிய அமைப்பு இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு முதலீடு, புதிய முதலீடு செய்ய போகிறேன் அப்படின்னா கூட அது சின்ன சின்ன முதலீடுகளாக இருந்தால் உங்களுக்கு லாபம் நல்ல அமைப்பில் இருக்குது. பெரிய முதலீடு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்ச நாள் அதை தவிர்ப்பதும் நல்லது. இப்போ அதை செய்யாதீங்க, கொஞ்சம் டைம் மாறின பிறகு செய்யுங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் வந்து குடும்பத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் நீங்கள்.
ஒரு விஷயம்னா அதை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட ஆலோசனை பண்ணுவீங்க, கேட்பீங்க இல்லையா? அது உங்களுக்கு அது பிடித்தமான ஒன்று. இந்த நேரம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு ஒற்றுமையை உருவாகக்கூடிய தருணத்தினால நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்குதுங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இருந்தால் தாங்க நம்மளால் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கிட்ட கொஞ்சம் மனக்கசப்பு இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் நீங்கக்கூடிய தருணம். கணவன் மனைவி இடையே புரிதல் இல்லாமல் இருந்தாலும் புரிதல்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக தாங்க இருக்குது. குழந்தைங்க கிட்டேயும் ஒரு அனுசரணையாக இருந்துக்குவீங்க. குழந்தைங்க கிட்ட சந்தோஷத்தை இப்போ எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு டென்ஷனாகவே நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கே, நம்ம வாழ்க்கையில் எந்தவித சந்தோஷமும் இல்லை, எதையோ நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோம், நமக்கு கிடைச்சிருக்கிறத நம்ம அனுபவிக்க முடியலையேங்கிற எண்ணங்கள் இப்போ ஏற்படும். அதனால் குடும்பத்தில் நிறைய நேரத்தை நீங்கள் ஒதுக்கி செலவு பண்ணக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் குழந்தைகளுடன் நீங்கள் செலவு பண்ணும்பொழுது, நேரத்தை செலவு பண்ணும்போது மனசில் இருந்த பாரம் எல்லாம் குறைஞ்சிரும். குழந்தைங்களுக்காக தான் நான் கஷ்டப்படுறேன், ஆனால் அவங்க கூடயே நான் இல்லையேங்கிற வருத்தமெல்லாம் நீங்கள் அவங்களுடன் பயணிக்கும் பொழுது உங்கள் மனது ரொம்ப லேசாக போயிடுங்க. இப்போ உங்கள் பேரில் இருந்து வந்த சின்ன சின்ன கசப்போ சங்கடமோ கூட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் நீங்கிட்டு உங்கள் பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும். உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும்னு எல்லாருக்குமே தோணும். இது நிச்சயமான ஒரு அமைப்பாக உங்களுக்கு தரக்கூடிய தருணமாக நவகிரகங்கள் கொடுக்குதுங்க. இந்த காலகட்டம் திருமண யோகத்தையும் ஏற்படுத்துது. அதுவும் காதல் திருமணம்னா சொல்ல வேணாம், இது உங்களுக்கு குழப்பமான சூழ்நிலையில் இருந்தவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா சாதகமான சூழ்நிலை ஏற்படும். காதல் திருமணம் கைகூடக்கூடிய தருணமாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறவங்க, பெரியோர்களால் நிச்சயிக்கப்படக்கூடியவங்களுக்கும் உங்களுக்குரிய காலமாக மாறுது. அப்போ திருமண வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன இடைவெளிகள், திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த சங்கடங்கள், திருமண வாழ்க்கைக்கு போக முடியாமல் தவிச்சவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்குரிய காலம் கிடைச்சிருச்சு. பேச்சுவார்த்தை நடத்துவீங்க, நிச்சயம் பண்ணுவீங்க, முடிவு கொடுப்பீங்க. ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கையை சரியாக முறையாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருப்பது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கறதா இருக்குதுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமாக படிக்கிறீங்கன்னா அது உங்கள் மனசில் நல்லா பதியக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் கொஞ்சம் அலட்சியம் பண்ணியோ இல்லை பெருசாக எடுத்துக்காமல் படிக்கும் பொழுது அதை கவனக்குறைவு, கவனச்சிதறல் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணுங்கள். தேர்வுக்கு தயாராகிறவங்களாம் நல்ல கவனக்குறைவு இல்லாத சூழ்நிலையை இப்போ ஏற்படுத்திக்கணும். ரொம்ப டென்ஷன் ஆகிறது, படிக்கும் பொழுது சிந்தனையை கவனச்சிதறல் ஏற்படுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. முழுமையாக படிப்பிலேயே இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு யோகமும் ஏற்படுதுங்க. எதையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக கன்னிராசிக்கு இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுவே உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சோர்வை கொடுத்துரும்.
உடலில் ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரியான எண்ணங்கள்லாம் கொடுத்துரும். எதை பற்றியாவது ஒன்று சிந்திக்கிறது, ஒரு சின்ன விஷயம்னாலும் அதை அந்த நிமிஷம் கடந்து வரமாட்டீங்க. அதுக்குள்ளேயே சிந்திச்சு ஏன் இப்படி இருக்குது, ஏன் என்ன அப்படி சொன்னாங்க, ஏன் அப்படி பேசுகிறாங்க, என்ன நடக்குது, ஏது நடக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை சிந்திக்க வச்சுக்கிட்டே இருக்குது. இதனால் உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மன சோர்வு ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தேவையில்லாததை விட்டுடுங்க. யாரும் ஒன்றும் இங்கே புனித ஆத்மாக்கள் கிடையாதுங்கிறத உணருங்க. உங்களை ஒருத்தவங்க குறை பேசுகிறாங்கன்னா அவங்க ஒன்றும் சரியானவர்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் மனுஷங்க, குறையில்லாத மனிதரை ஆண்டவன் படைக்கவே இல்லை. அதனால எல்லார்கிட்டையும் குறை இருக்குது. அவங்க சும்மா உங்களை ஏதாவது பேசி உங்களோட வளர்ச்சியை தடுக்க பார்க்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்களை சிந்திக்கிறத மட்டும் பாருங்கள், மற்றவங்களை சிந்திக்கிறத விட்டுடுங்க. இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, மனசை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கோங்க, நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்க, வெளியே போங்க, நிறைய பேருடன் பழகுங்க. சில விஷயங்களை அந்த நிமிஷத்தோடு எதையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வராதிங்க. சில நேரங்களில் அது உங்களுக்கு பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். நீங்களே நல்லா இல்லைன்னும் பொழுது பின்னாடி வரவங்க எதிர்பார்க்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, எது நடந்தாலும் நமக்கும் பிரச்சனை ஆயிடுமோ அப்படிங்கிற எண்ணம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களை நீங்களாக வச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு விட்டு கொடுத்தாச்சு, நிறைய பேருக்கு எல்லாம் செஞ்சாச்சு. இனி உங்களை நீங்கள் கவனிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் இந்த பாதையானது உங்களுக்கு இந்த நேரம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை உருவாக்கக்கூடிய நேரமாக தாங்க இருக்குது. முன்னாடி சில விஷயங்கள்லாம் நிறைய வந்து சந்திச்சிங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க, நிறைய தடைகளை சந்திச்சிங்க. இருந்தாலும் அதை எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துது. எப்படி கடந்து வரணும், எப்படியெல்லாம் நிதானமாக இருக்கணும், உங்களுக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கணும், நிறைய விஷயங்கள் இந்த நேரமானது சொல்லி கொடுத்துருச்சு ஏற்கனவே. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடிய காலம். எது வந்தாலும் என்னால் சரியாக முயற்சி பண்ணி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நேரம். அதனால் தடைகளெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. எந்த தடை வந்தாலும் இனி உங்களை எதுவும் பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் ஜெயிக்கக்கூடிய அம்சம் வந்துருச்சு. நவகிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஆசையை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. எல்லா விதத்திலும் மாறுதல் இருக்குது, நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. அதை சரியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கை பயணம் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய புதிய வாய்ப்புகள் புதிய நண்பர்கள் மூலமாக வரும். பழைய சண்டைலாம் முடிவுக்கு வருங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோங்க, பேசாமையே கொஞ்ச நாள் இருந்துட்டேங்க, நல்ல ஃப்ரெண்டுங்க ஆனால் அப்படின்றவங்களுக்கு இப்போ உங்களுக்கு அவர்களுடைய நட்பு திருப்பி வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்கும். உங்களுக்குள் இருந்து வந்த பல கசப்பான விஷயங்கள் மறையக்கூடிய ஆரம்பிச்சிருங்க.
சமூகத்திலேயே நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு இந்த நேரத்தில் ஒரு சரியான அமைப்பு இருக்கும். நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்குன்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய தருணமாக கன்னிராசிக்கு இந்த காலம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் வேணுங்க. இந்த நேரம் கொஞ்சம் மனசு அமைதியாக வச்சுக்கோங்க. நிறைய கோவில்களுக்கு போங்க. அமைதியான நேரத்தை தேடி அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆன்மீகம்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கும். உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கடந்துட்டாலே வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்குதுங்க. அந்த நன்மைகள் எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய உணர்வு பூர்வமாக அனுபவிப்பீங்க. நிறைய நன்மைகள் நமக்கானது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தருணத்தை உங்களுக்கு நல்ல ஆசையுடன் நவகிரகங்கள் கொடுக்குதுங்க. அதை நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது.